மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நல்ல மனசாட்சியுடன் இருந்தான். அவன் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்துடன் இருந்தான். அவனது பெற்றோர் அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்பிக்க மிகவும் பொறுப்பாக இருந்தனர். ஒரு நாள் அந்த சிறுவன் தனது பள்ளி பயிற்சிகளை முடித்து வீடு திரும்பும்போது ஒரு பாட்டி சாலையில் விழுந்து உதவி கோரினாள். அவன் உடனே பாட்டியின் பக்கம் சென்று அவளை உதவிகரமாக மீட்டுவிட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அந்த பாட்டி மிகவும் நன்றி கூறினாள். அவளுக்கு உதவிய சிறுவன் அங்கேயே நின்று, "நான் உங்களுக்கு உதவி செய்தது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது" என்று சொல்லி அன்புடன் விட்டு போனான். அந்த நிகழ்வுக்கு சில மாதங்களுக்குப் பிறகு அவன் பெரும்பாலான கிராம மக்கள் அவரை போற்றி, நல்ல மனப்பாங்கும் உதவிக்கரமான தன்மையும் கொண்டவன் என்று புகழ்ந்தனர். அவன் வாழ்ந்த கிராமத்தில் ஒவ்வொருவரும் அவனை நன்றியுடன் நினைத்து, வாழ்க்கையில் அவன் தொடர்ந்ததும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றது. இந்த கதை உண்மையில் நல்ல செயல் செய்வதால் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷமாகவும் பரிசுகளாலும் நிறைந்திருக்கும்.